எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் எங்கள் அம்மா வீட்டை ரொம்ப பிடிக்கும் இல்லை இல்லை எங்கள் அம்மா வீடெல்லாம் இல்லை ஆனால் உங்களுக்காக என்ன வேணால் பண்ணுவேன் உயிரை கூட கொடுப்பேன் ஆனால் அதுக்குன்னு உயிரை கேட்காதீங்க ஆ டேரன் பாக்கோஸ்க்கு என்ன சொல்லியிருக்காருனா ஒரு உயிர் வரத்துக்கும் போகிறதுக்கும் ஒரு காரணம் வேணும் அப்படி சூசைன்னு வச்சுக்கோங்களேன் அங்கே ஒரு வெட்டிடம் உண்டாயிடும் என்னதான் சொல்லுவார் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த செருப்புக்கு இந்த செருப்பு தான் ஜோடிங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியல நினைக்கிறேன் நான் கவிதையா சொல்றவா உன் பாதம் வாங்கி நெஞ்சில் பதியாமல் போனேனோ உன் பண்ணி ஹே இங்க பாரு என்ன நீ எப்ப பார்த்தாலும் நானும் உன தான் இருக்கேன் பாரு உனக்கு பிடிச்ச கலர் கருப்புன்னு தெரிஞ்சு அதான் நான் போட்டு வந்திருக்கேன் இன்னும் என்னடா உனக்கு தெரியணும் எனக்கு உனக்கு பிடிக்கும்டா என்னடா நீ சொல்கிறா மச்சான் வந்தவொடனே பொறுமையாக அழகாக படுறான் சொல்லிட்டா மச்சான் த்ரீ டூ ஒன் சொன்னவொன்னே பாரு ஓகேவா அவா வந்த உடனே வண்டாடா ஹாய் ஹாய் ம் ஹாய் ம் டி வர்றா அப்படி ஆ அப்படி ஒன்னும் தெரியடா சரி பண்றது ஆர்டர் ஆ கேள்றாச்சு ஆர்டர் பண்ணுங்க Hi que bike kind oh sorry ah? எங்க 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 நில்லுங்க எங்க உங்களை தாங்க ஹாய் அம் ஷா உங்கள் பேர் பூர்ணிமா எங்க உங்கள் ஃபோன் நம்பர் எக்ஸ்கியூஸ் மீ இல்லைங்க ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா கால் பண்ணி உங்கள் அட்ரஸ் தெரிஞ்சு பண்ணல ஏன் அட்ரஸ் எதுக்கு உங்களுக்கு அட்ரஸ் தெரிஞ்சால் தானேங்க கொரியர் பண்ண முடியும் அரிங்க! அர்தே! அர்தே!